அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நான் மேலே ஒரு கொடூரமான ரயில் மோதி கார் இந்த நிலைமைக்கு சுக்குநூறாக்கப்பட்ட ஒரு விபத்தினையே நான் இங்கே பதிவிட்டிருக்கின்றேன். இதில் ஒரு முக்கியமான விடயம் என்னவென்று சொன்னால், இது வஸ்கடுவ பகுதியிலே நடைபெற்ற ஒரு விபத்து. இந்த கார் சுக்கு நூறாக்கப்பட்டிருக்கிறது, நொறுக்கப்பட்ட ஒரு தக்காளி பழத்தை போல இருக்கிறது. ஆனால் இறைவன் ரிஸ்கை அளந்தால், அவன் ஒரு மனிதனை காப்பாற்ற நாடினால் அவனுடைய சக்தி எவ்வளவு வல்லமை என்று அந்நிய மக்கள் விளங்கி கொண்டிருக்கின்றாங்க. எனக்கு கோல் பண்ணி சொன்ன இந்த விடயத்தை நான் சந்தோஷமாகவும் உண்மையிலேயே இது ஒவ்வொருத்தருக்கு ஒரு முன்னுதாரணமாகவும் இருக்கும். நான் உடனடியாக சென்றேன். எமது மார்க்கத்தில் சரியான முறையில் தர்மங்களை கொடுத்தால், இறைவனை ஐவேளைகள் தொழுதால், அவர் குறிப்பிட்ட நபருக்கு திடீர் மரணங்கள் ஏற்படாது என்று எங்கள் மார்க்கத்தில் செல்லப்பட்டிருக்கின்றது என்று சொல்லி நான் அந்த அதிகாரிக்கு சொன்னேன். அவர் ஒரு போலீஸ் அதிகாரி. அவர் உடனடியாக அவர் இந்த விபத்து நடந்த இடத்துக்கு போன நேரம் அந்த அவர் சொன்னார், ஒரு முஸ்லீம் மனிதர், நல்ல ஒரு படித்த ஒரு மனிதர், கடுவல பகுதியை சேர்ந்தவர் முனவர். டிரைவர் வந்து நின்று ஒரு அந்நிய நபர், அவரிடம் முது பின்பக்கம் நோவுதுன்னு சொன்னார், அவ்வளவுதான் அந்த டிரைவர்கிட்ட. ஆனால் இந்த மனிதனுக்கு ஒன்றுமே எந்த விதமான ஒரு கீறல்களும் இல்லாத ஒரு நிலைமையில உயிரோட அது எடுக்கிறதுக்கு மட்டும் தான் கஷ்டப்பட்டுக்கிறாங்க அவங்க காரில் உட்காந்து எடுத்து. அவர் சொன்னார், இல்லை நான் விட்டு போன பிரச்சனை இல்லை. அந்த அதிகாரி, அந்த போலீஸ் அதிகாரி உடனடியாக வாங்க ஹாஸ்பிட்டலில் கொண்டு போயிட்டு வைக்கிறேன்னு சொல்லி அவர் இறக்கமுள்ள ஒரு மனிதன். நான் நினைக்கிறேன் அந்த போலீஸ் வந்து நின்று எங்கட கழுத்துற உத்துற போலீஸ் கொண்டு போயிட்டு அவரை அட்மிட் பண்ணக்குள்ள வேணாம் வேணாம் எங்கள் வீட்டுக்கு கால் பண்ணுங்க, என்னை பொண்டாட்டி புள்ள விட்டு வருவாங்க. அவர் செல்றார் அந்த அதிகாரி, මුනවර් මට හිතා ගන්න බෑ මේ මොකද්ද මේ මනුස්සයාට උනේ කියලා. මුස්ලිම් මිනිස්සෙක්, අවංක මිනිස්සෙක්, බලන්නකෝ මේ කාර් එක සුන් පුන් වෙලා තියෙන හැටි. உண்மையிலே இது இறைவன் ஒரு ஒவ்வொருக்கும் ஒரு உதாரணமாக இருக்கின்றது. இந்த விபத்தை பார்த்தால் ஒரு சிறிய மோட்டார் சைக்கிளில் போனால் பட்டத்தோடு அப்படின்னு எப்படி என்றால் ஆல் க்ளோஸ். இந்த விபத்தில் உள்ளுக்கு இவங்க என்ன துண்டு துண்டு ஆகிக்கணும் பண்ண நிலைமையில சிந்திச்சு பாருங்க பாப்போம். இதான் அளந்த ரிஸ்க் இருக்கும் வரைக்கும் உயிர் வாழ முடியும். ஆனால் நல்லவர்களாகவும் நேர்மையானவர்களாகவும் அடுத்தவர்களுக்கு பிரச்சனை இல்லாதவர்களாகவும் சமூகத்தில் நல்ல பண்போடு வாழக்கூடியவர்களாகவும் இருந்தால், முக்கியமாக தான தர்மங்களை அழகாக கொடுத்தால் தர்மம் தலை காக்கும் என்பது எங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். இது ஒரு உண்மையிலேயே ஒரு புதிரான விடயமாக இருக்கின்றது.